Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் vanjinathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நாடு முழுவதும் நடத்தப்படுன்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து மத்திய அரசு வந்து ஒரு ஒப்புதல் வந்து அளித்திருக்கிறாங்க. மக்கள் தொகையோட சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்துன்ற மாதிரியான ஒரு கருத்து வச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் எதிர்கட்சிகள் சொல்லும்போது வந்து அரசியல் பண்ணாதீங்கன்னு சொன்ன பாஜக வந்து தற்போது தானாக முன் வந்து நாங்கள் அந்த இதை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சமூக நீதியினுடைய அடையாளமாக இருக்கிறது பாஜக என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து amitshah சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இந்த அறிவிப்பு தந்தை பெரியாருக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் சாதி எதிர்ப்பு போரில் உயிரிழந்த பல்லாயிரக்கணக்கான தோழர்களுக்கும் தான் இந்த வெற்றி போய் சேரணும். ஏன்னா இன்னைக்கு இவர்கள் சொல்லக்கூடிய சமூக நீதியை ஜோதிராவ் பூலேயிலிருந்து பெரியார், அம்பேத்கர்னு பல பேர் இதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இன்றைக்கி அதுக்கு பிறகு ஒரு நூறாண்டு கால அரசியலுக்கு பிறகு தான் இன்றைக்கி அடுத்த ஸ்டேஜ் வந்து வந்திருக்குது. அதனால் அறிவிப்பு என்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த அறிவிப்பில் பல்வேறு விஷயங்கள் அறிவிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம அப்படியே இருக்க முடியுமா அப்படின்னா அது வந்து நடக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி bjp என்ன பேசுனாங்க, ஆர்எஸ்எஸோட நிலைப்பாடு என்ன, இடஒதுக்கீடு தொடர்பாக அவர்கள் நிலை என்ன, சமூக நீதி தொடர்பாக அவர்கள் நிலை என்ன. சமூக நீதி இடஒதுக்கீடுனாலே அவங்களுக்கு வேப்பங்காய் தான். rahulgandhi அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் பாராளுமன்றத்தில் பேசுகிற போது அனுராக் தாக்கூர் bjp லீடரு, சாதி தெரியாத பையன்லாம் சாதி கெட்ட பையன்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்குறான் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் பேசினார். அதை எடுத்து modi அவரோட பக்கத்தில் வந்து பகிர்ந்தார். இது நடந்துச்சா இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
modi என்ன சொன்னார், சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்பவர்கள் அர்பன் நக்சல்ஸ் அப்படின்னு சொல்லி பிராண்ட் பண்ணி பேசினார்.
நாலு சாதி தான் இந்தியாவில் இருக்குன்னு சொன்னாங்க.
நாலு சாதி தான் இருக்குது, அது வந்து பெண்கள், இளைஞர்கள், ஏழைகள், விவசாயிகள், இந்த நாலு ஜாதி தான் இந்தியாவில் இருக்குது அப்படின்லாம் modi பேசினார். இன்னைக்கு அதே வாய் இப்படி மாறி எப்படி வந்து பேசுது அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் bjp நானூறுக்கு மேலே இடம் கிடைக்குன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் மெஜாரிட்டியே வர முடியலை. அதிர்ச்சிகரமான முறையில் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக கூட்டணி கட்சிகள் ஆதரவோடு தான் ஆட்சி அமைக்கிற ஒரு அவல நிலை வந்துடுச்சு. இன்னைக்கு பாராளுமன்றத்துலேயும் ராஜ்யசபாலையும் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மிக வலுவாக ஈக்குவலாக கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு சட்டம் கொண்டு வரும்போது அவங்கள தண்ணி குடிக்க விடுறாங்க. இது எதனால் நடந்துச்சுன்னு ஆய்வு பண்ணி பார்க்குற போது போன தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சி முன்வைத்த ஒரு முக்கியமான முழக்கம், rahulgandhi Bharat Jodo யாத்திரையெல்லாம் போகிறாரு, தமிழ்நாட்டுக்கு வராரு. அப்போ எல்லாத்தையும் வந்து அவர் மக்களோட நிலைமையை பார்க்குறாரு. அப்போ என்ன அரசியல் வந்து இங்கே வைக்கணும் அப்படின்னு வருகிற போது தமிழ்நாடு மட்டும் bjpக்கு எதிராக அப்படி தனிச்சு நிற்கிது. இப்போ தமிழ்நாட்டில் என்ன வகையான அரசியல் வச்சாங்க? இப்போ பெரியார் காலத்தில் வந்து அதை ஸ்டடி பண்ணால் சமூக நீதி அரசியலை தான் அவங்க வச்சாங்க.
குறிப்பாக இந்த நாட்டில் ஒரு பத்து சதவீதம் பேர் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு மீதி ஆட்களை சாதி ரீதியாக பிளவுபடுத்தி அவர்களை வந்து ஒடுக்கி வந்திருக்கிறாங்க அப்படின்றது தான். இப்போ சமூக நீதியின் அடிப்படையில் இந்த ஒடுக்கப்பட்ட எல்லோரும் சேர்ந்து அவர்களுக்குரிய அரசியல் அதிகாரத்தை, சமூக பொருளாதார சுதந்திர நீதியை பெறுவது தான் சமூக நீதி அரசியல். அந்த இதை தான் திராவிட இயக்கமும் அம்பேத்கரும் கம்யூனிஸ்டுகளும் முன் வச்சாங்க. இப்போ அதை rahulgandhi எடுத்துக்கிட்டு அதுலேருந்து அவர் சொன்னார், தமிழ்நாட்டை ஒருபோதும் நீங்கள் ஆள முடியாதுன்னு சொல்லி அந்த கான்செப்டை இந்தியா முழுவதும் அவர் கொண்டு போனார். தொடர்ச்சியாக பேசினார். பாராளுமன்றத்தில் பேசுகிற போது கூட அல்வா கிண்டி நிதியை நிர் நிர்மலா சீதாராமன் தராங்க. அந்த அல்வா கிண்டுறதும் மேல் சாதி, திங்கிறதும் அது சாப்பிட்றதும் மேல் சாதி தான், மற்றவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொன்னார். அடுத்து தொடர்ச்சியாக அந்த கோரிக்கையை வந்து வலியுறுத்திட்டு வந்தார். மிக முக்கியமாக அவர் ஒன்று சொன்னார், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கப்பட்ட பின் இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருக்க தீர்ப்பை நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொன்னார். இதையெல்லாம் சேர்ந்து ஒரு நெருக்கடியாக அவங்களுக்கு உருவாக்கிருச்சு. bjp தேர்தல் தோல்விக்கு இது ஒரு முக்கியமான காரணம் தெரிஞ்சிருச்சு. அதை அடுத்து அடுத்த எலெக்ஷனுக்கு, அடுத்து வர்ற பீகார் எலெக்ஷனுக்கு இதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் சாதிவாரி கணக்கெடுப்புன்றது மிகப்பெரிய ஆயுதமாக முன்வைத்து போராடுவார்கள் அப்படின்னு வரும்போது பீகார்லேயும் தோற்றுருவோம், இந்தியா முழுவதும் இது பரவும், அதனால் நம்மளே முந்திக்கிட்டு இதை அறிவிச்சிருவோம் அப்படின்றது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஏன்னா அடுத்த எலெக்ஷனில் சாதிவாரி கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் முக்கியமான ஒரு கோரிக்கையாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து இப்போ பகல்காமில் மிகப்பெரிய தோல்வி, உளவுத்துறை தோல்வி, பாதுகாப்புத்துறை தோல்வி. இதுவரை என்ன ஒரு இமேஜ் modi பில்ட் பண்ணி வச்சுருந்தா எதான் காலி ஆயிடுச்சு. எப்படி தீவிரவாதி, எப்படி பயங்கரவாதி அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தான், எப்படி தப்பிச்சு போனான், ஏன் பாதுகாப்பு போடல, ஏன் உளவுத்துறை என்ன செஞ்சுச்சு, எப்படி அவனுக்கு ஆயுதம் கிடச்சி, கம்யூனிகேஷனை ஏன் இடைமறிக்க முடியல, இப்போ நூற்றுக்கணக்கான கேள்விகள் வந்துருச்சுது. இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு இப்போ வந்து வேறு பக்கம் திசை திருப்பதற்காக இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. இதுலேயும் கூட பார்ப்பனிய சூட்சம் இருக்குது. எப்போ இதை வந்து பண்ணுவாங்க? சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது நடத்தப்படும் சொல்லியிருக்காங்களா? சொல்லலை. இப்போ போன தேர்தலுக்கு முன்னாடி amitshah சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் ஜெயித்த உடனே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க போகிறோம்னு. இன்னைக்கு வரை அதுக்கு ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல. அதுக்கு முன்னாடி பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீட்டை சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றினாங்க. அது எப்போ நிறைவேறும் நம்மளுக்கு தெரியுமா? இன்னைக்கு நாளைக்கு வரப்போகுதா? ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்புன்னு அறிவிச்சு விட்ருவோம், எதிர்கட்சியில் அதை வச்சு அரசியல் பண்ண முடியாது. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பதோ நாற்பதோ அதுக்கப்புறம் தள்ளி போட்டுருவோம். ரெண்டாவது டேட்டாஸ் எடுத்து வந்தாலும் நம்மகிட்ட தானே இருக்கும், நம்ம விருப்பப்படி அதை வந்து மாற்றிக்கிடலாம் அப்படின்ற எல்லா சூட்சுமங்களோட தான் இந்த விஷயத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால தான் டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணல.
அடிப்படையில் வந்து இப்போ எல்லாரும் என்ன கேட்கணும்னா, இம்மிடியேட்டாக ஆரம்பி, வெளிப்படைத்தன்மையோடு நடத்து, எல்லாத்தையும் ஆன்லைனில் போடணும். அதே போல் மாநில அரசு அதிகாரிகள் இந்த புள்ளி விவரங்கள் எடுக்கிறாங்கல்ல, மாநில அரசுகிட்ட ஒரு காப்பி இருக்கணும். மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து தான் அதை பண்ணணுமே ஒழிய ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் முழுசாக வர்றது அப்படின்னா இது நேர்மையாகவும் நடக்காது. அடுத்து வர்ற டேட்டாவை திருத்துவாங்க, மூணாவது வெளியிட மாட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரு மக்கள் ப்ரெஷர் இருந்தால் தான் இது சரியான திசையில் வந்து போகும். அதை நோக்கி மக்கள் வந்து போகணுன்றதான் முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, சாதிவாரி கணக்கெடுப்பு ஏதோ ஒரு பயங்கரவாத நடவடிக்கை போல் கொஞ்சம் பேர் சித்தரித்து இப்போ சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பகல்காம் தாக்குதலில் எந்த மதம்னு கேட்டு சுட்டான், இப்போ வந்து எந்த ஜாதின்னு கேட்டு கவர்மெண்ட் சுடுது அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு வந்து பேசுகிறாங்க. இப்படி பேசுகிறவ யாரான்னு பார்த்தா காலங்காலமாக அப்பர் கேஸ்டாக இருந்துக்கிட்டு எல்லா சுகத்தையும் இந்த நாட்டில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கவன். யாராவது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டி யாராவது கேட்குறாங்களா? கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து நூறு வருஷம் சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்றாங்க. சாதாரண மக்களுக்கு இன்றைக்கி வரை மூணு வேளை உணவு, இருக்க வீடு, நல்ல குடிநீர், சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கா? பெரும்பான்மை மக்கள் கிடைக்கலன்றதான் யதார்த்தமான உண்மை. அப்போ இந்த யதார்த்தமான உண்மையை வந்து அங்கீகரிக்க மறுத்து அது திசை திருப்பதற்கு தான் இவ்வளவு நாள் செஞ்சாங்க இவங்க. அதாவது சமூக இந்திய சமூகம் ஏற்றத்தாழ்வான சமூகம், சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டிருக்க சமூகம், சிறுபான்மை மக்களை இங்கே கடுமையாக ஒடுக்குறாங்க. பட் மலைவாழ் மக்கள் அவங்க வந்து எஸ்டி எல்லாம் ரொம்ப அவங்கெல்லாம் வளர்ச்சிக்கு வெளியில தான் அவங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வரை மால் நியூட்ரிஷனில் அங்கே லட்சக்கணக்கான குழந்தைகள் சாகுது, ஊட்டச்சத்து இல்லாமல் சாகுறாங்க. இப்போ இந்திய சமூகத்தில் வந்து எல்லா மக்களுக்கும் போதிய வாய்ப்புகள் போய் சேரலை அப்படின்றத யதார்த்தமான உண்மை. அப்போ இதை எந்தெந்த மக்களுக்கு போயிருக்கு, எந்தெந்த மக்களுக்கு போகல. இப்போ இவ்வளவு நாளாக அரசு நிறைய ஸ்கீம் கொண்டு வருது, ரிசர்வேஷன்லாம் கொண்டு வருது. இதனால் பலனடைந்தவர் யார், பலன் அடையாதவர்கள் யார் அப்படின்னு ஆய்வு பண்ணி சயின்டிஃபிக்காக நீங்கள் கண்டுபிடிச்சா தானே அடுத்து வர்ற ஸ்கீமோ இல்லை இடஒதுக்கீடை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதோ பண்ண முடியும். இப்போ ஒரு நோய் இருக்குது அப்படின்னா நோயை கண்டுபிடிச்சா தான் நோய்க்கான மருந்து கொடுக்க முடியும். நோயை கண்டுபிடிக்காதன்றான். இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்ப்பவர்கள் நோயை கண்டுபிடிக்காத, நீ நோயை கண்டுபிடிச்சா எங்கள் ஜாதி பிரச்சனை பெரியர்னா எங்கள் ஜாதி பிரச்சனை இப்போ இல்லாமல் இருக்கா? எந்த ஊரில் எல்லா மக்களும் சேர்ந்துருக்கான்? அகரகாரம் ஊர் சேரின்னு தானே காலங்காலமாக இருக்குது. இந்தியாவில் ஆறு லட்சம் கிராமங்கள்லையும் எந்த ஜாதியும் சேர்ந்து கிடையாது, எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கிறாங்க. எங்கே சேர்ந்துருக்காங்க? அப்படி ஒன்றே கிடையாது. இன்றைக்கி வந்து ஸ்கூலில் கூடுதல் மார்க் வாங்கினா கபடியில் ஜெயிச்சா கூட விரட்டி விரட்டி வெட்டுறான். ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணால் தமிழ்நாடு மாதிரி மாநிலத்தில் எத்தனை மர்டர் நடக்குது? இப்போ தானே கண்ணகி முருகேசனில் கன்விக்ஷன் வந்துச்சு, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லிச்சு, ஒரு கொடூரமான கொலை. தமிழ்நாட்டில் எப்படி, நார்த் இந்தியாவில் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த தெரு பக்கமே மற்ற ஜாதிக்காரன் ஒரு தெரு பக்கம் இன்னொரு ஜாதிக்காரன் போக முடியாதுன்றதான் யதார்த்தமான உண்மை.
இது இதை தடுப்பதற்கு முடிஞ்ச அளவுக்கு இதுவரை தடுத்து பார்த்தாங்க. ஆனால் ஒரு கட்டம் தாண்டி வந்த பிறகு இப்போ சாதியை கேட்கறது பயங்கரவாதம் என்று அவங்க பேசுகிறாங்க. இதுவரை இந்த வசதியை சுரண்டி அனுபவித்த அதே கூட்டம் தான் இன்றைக்கி வந்து தடுக்குது. அதனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சமூகத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சமூக கரெக்டாக கண்டுபிடிச்சாதான் அதற்கான தீர்வை வந்து தர முடியும். இப்போ அருந்ததிக்கு இல் உள் ஒதுக்கீடு கொடுத்தாங்க, அதற்கான டேட்டாவை கவர்மெண்ட் வச்சு கொடுத்தாங்க, உச்சநீதிமன்றம் வரை செல்லுன்ட்டாங்க. வன்னியருக்கு வந்து டேட்டா இல்லாமல் ஏடிஎம்கே கவர்மெண்ட் பண்ணாங்க, அதை ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் போகிற போது இந்த பிரிவு மக்கள் பின்தங்கி இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறோம், வேற கொடுக்குறோன்னா உச்சநீதிமன்றத்தில் அதை வழக்கு வருகிற போது, உயர்நீதிமன்றத்தில் வருகிற போது என்ன டேட்டா அடிப்படையில் கொடுத்தீங்க, சயின்டிஃபிக் டேட்டா அவங்ககிட்ட இருக்கா, அவங்க பின்தங்கி சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கி இருக்கிறாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டு தான் வன்னியர் இதை பண்ணாங்க, அது இது பண்ணாங்க. மராத்தா கொடுத்தது அப்படி தான் ரத்தாச்சு. ஆனால் தமிழ்நாடு அரசு அருந்ததிற்கு உள் ஒதுக்கீடு கொடுத்து டேட்டா பேஸில் கொடுத்தாங்க, அது நின்றுச்சு. அப்போ நீங்கள் விவரங்களை திரட்டி சேகரித்து அதற்கேற்ற மக்களுக்கு வந்து உதவிகள் செய்கிறது, அவங்க உரிமையை வந்து கொடுக்குறது அப்படின்றதே தடுத்தா என்ன அர்த்தம்? இப்போ தடுப்பது என்பது நேர்மை இல்லை. இதே கூட்டம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து எலெக்ஷன் வர்ற நேரத்தில் பத்து சதவீத இடஒதுக்கீடு வாங்கிட்டு போனான். இடஒதுக்கீடே கூடான்னு தான் bjpயோட நிலைப்பாடு, அப்பர் கேஸ்டோட நிலைப்பாடு, பார்ப்பனியத்தோட நிலைப்பாடு. இடஒதுக்கீடு வந்தால் தகுதி திறமை போயிடும், இவெல்லாம் கோட்டாவில் படித்து வந்தவன்லாம் நாட்டை கெடுத்துட்டான், அவன் தான் லஞ்சம் வாங்குறான், இப்படியெல்லாம் பேசினவன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உயர் சாதிக்கு எப்படா நீ இடஒதுக்கீடு வாங்கின சொல்லு? இன்னைக்கு சமூக ரீதியாக நீ காலங்காலமாக ஒடுக்கப்படல, ரெண்டாயிரம் வருஷம் நீயா ஒடுக்கப்பட்ட, நீ தான் ஒடுக்கணும் எங்களை. அப்படி இருந்துட்டு இன்றைக்கி ரயில்வேலையோ அஞ்சல் துறையிலையோ வேறு எல்லாத்துலேயும் வந்து நீ இன்னைக்கு வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் வந்து ஒரு ஐம்பது மார்க் அறுபது மார்க் எடுக்கணும்னா நீ இருபத்தஞ்சி முப்பது மார்க்லேயே போகிற. இடஒதுக்கீடு இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை. அரசு வேலைன்றதே இன்னைக்கு சுருங்கி போச்சு. ஒரு சதவீத வேலை தான் இந்தியாவில் அரசு வேலையாக இருக்குது. தனியார் துறை இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சு நம்ம போயிட்டு இருக்க சூழ்நிலையில் நீ அதுலேயும் வந்து இடஒதுக்கீடை பத்து பர்சன்ட் நீ வாங்கிட்ட. அடுத்து இந்த நாட்டில் ரிசர்வேஷன் இல்லாத துணைவேந்தருக்கு ரிசர்வேஷன் இருக்கா? ஐஐடி ஐஏஎம்ல ரிசர்வேஷன் இருக்கா? பிரதமர் அலுவலக வேலைக்கு ரிசர்வேஷன் இருக்கா? குடியரசுத் தலைவர் அலுவலக வேலைக்கு ரிசர்வேஷன் இருக்கா? ஹையர் ஜுடிஷியரியில் இருக்கா? ஹைகோர்ட்டில் இருக்கா? சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கா? எதில் இருக்குது? இந்த நாட்டில் எல்லாத்தையும் தீர்மானிக்கிற இடம் பிரதமர் அலுவலகம். அங்கே இடஒதுக்கீடு இல்லை. அங்கே ஓபிசி எஸ்சி எஸ்டி மைனாரிட்டி யாருமே கிடையாது, எல்லாமே அப்பர் காஸ்ட்டு. ஆயிரம் பேர் இருந்தால் தொள்ளாயிரத்தி ஐ ஐம்பது பேரும் அப்பர் காஸ்ட் அப்படின்னா இந்த நாட்டோட கொள்கை எப்படி இருக்கும்? மீடியாவில் முழுக்க அவங்க தான் இருக்கிறாங்க. எதான் rahulgandhi கேட்டார், எவ்வளோ பேர் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல எப்படி இருக்காங்க பாருங்க. இப்போ இந்த நாட்டோட முக்கியமான விஷயம் பாலிசி தீர்மானிக்கிற எல்லா இடத்துலையுமே அப்பர் காஸ்ட் மட்டும் இருந்துக்கிட்டு இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்களை இந்த நாட்டின் நிர்வாகத்திலே நாட்டின் கட்டமைப்பில் ஒதுக்கி வைக்கிறது அப்படின்ற அநீதிக்கு எதிரான விஷயம்தான் மக்கள் தொகை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதை தடுக்கும் எவரும் தேச துரோகியாக, மக்கள் விரோதியாகத்தான் கருதப்படுவார்கள். இந்த கோரிக்கையை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணி ரெண்டு வருஷத்துக்குள்ளே அது மூணு வருஷத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வச்சே ஆகணும். அது வெளிப்படையாக நடக்காது. வெளிப்படை தன்மையோடு நடப்பதற்கானதை மாநில அரசும் மக்களும் உறுதி செய்யணும்.
உள்துறை அமைச்சராக கூடிய amitshah அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களை எங்களுடைய சமூக நீதி திட்டத்தை பார்த்து திமுக congress உள்ளிட்ட எதிர்கட்சிகள் எல்லாம் இந்திய குறிப்பாக இந்தியா கூட்டணிலாம் அரசு செய்ய முடியாம இருக்கு, எங்களை வரவேற்கிறான்ற மாதிரியான ஒரு கருத்துல பேசியிருக்காரு.
சமூக நீதின்ற வார்த்தை உள்துறை அமைச்சர் bjpக்காரர் வாயில் வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. என்னைக்காவது அவங்க சமூக நீதி பேசியிருக்காங்களா? அவங்க சமூக நீதி என்பது பார்ப்பனிய நீதி தான், இது மனு நீதி தான். மனு நீதியில் என்ன சொல்லியிருக்கு? பார்ப்பன மேலாண்மை தான் சொல்லியிருக்கு. மற்றவெல்லாம் சூத்திரம் பஞ்சம்ல அதுக்கு கட்டுப்பட்டவன், வர்ணாசிரமம். இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க? சனாதனம். அதானே சங்கர மடத்தில் பதவி ஏற்றவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. ஒருத்தர் சோசியல் மீடியாவில் போட்டிருக்காரு, என்னோட சாதி மதம் வந்து சனாதனம் தான், நான் வந்து அதை அதுக்கு மேலே நான் என்ன சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சனாதனம் எங்கே ஒரு சாதி இருக்குது? இப்போ இவங்க நோக்கமெல்லாம் அதை டைவர்ட் பண்ணுறது அப்படின்றதான். bjp சமூக நீதியை கிளைம் பண்ணுறதுக்கான எந்த அருகதையும் யோக்கியதையும் இல்லாத கட்சி. முத முத குஜராத்தில் வந்து ஆன்டி ரிசர்வேஷன் புரோட்டஸ்ட்டை தொடங்கினதே bjp, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார அமைப்புகள் தான். விபி சிங் ஆட்சியை இடஒதுக்கீடு கொடுத்ததுக்காக கவுத்தது யாரு? bjp தானே. மண்டல் கமிஷனுக்கு எதிராக ராமர் கோயில் மூவ்மெண்ட்டை கொண்டு வந்தது யார்? bjp தானே. நாடே கலவரத்தில் இழுத்து விட்டது யார்? எத்தனை நூற்றுக்கணக்கான பேர் அதில் செத்தாங்க. இப்போ அரசு பணியில் இப்போ இன்னைக்கு வரை இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தில் தான் ஓபிசிக்கானது நடைமுறைக்கே வந்திருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் அறு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் ஒன்றுமே பண்ண விடாமல் கொண்டு வந்து இப்போ இருபத்தஞ்சு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே பத்து சதவீத இடஒதுக்கீடு அப்பர் காஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி மறைமுகமாக இதை ஒதுக்கிறதுக்கு என்ன ஒழிக்கிறதுக்கு என்னென்னமோ அத்தனை வேலையும் bjp செய்யுது. இப்போ கூட வெளியில தான் அரசியலுக்காக இதை சொல்கிறார்களே தவிர உள் மனதில் ஆள் மனதில் இதை செய்யக்கூடாதுன்னு தான் அவங்க நிலைப்பாடு இருக்கும். அதனால் bjpக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கான எந்த அருகதையும் யோக்கியதையும் கிடையாது. அவங்க சூத்திர பஞ்சம மக்களுக்காக ஒருபோதும் பேச மாட்டார்கள். அவர்களை சூத்திர பஞ்சம மக்களை அடியாளாக முஸ்லீம்க்கு எதிராக பயன்படுத்துவாங்களே ஒழிய வேற எதுவும் பண்ணதில்லை. அவங்க வாழ்கிற அங்கே யூபியில் ரொம்ப காலம் bjp ஆட்சி நடக்குது, ராஜஸ்தானில் நடக்குது, மத்திய பிரதேசத்தில் நடக்குது. அங்கே போய் எஸ்சி எஸ்டி ஓபிசி மைனாரிட்டி மக்களின் வாழ்க்கையை அங்கே போய் நேரடியாக பாருங்கள். பார்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த மக்களை எந்த அளவுக்கு இன்னும் கீழே வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு.
இப்போ தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் சமூக நீதி கருத்து வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த சமூக நீதிக்கான அந்த நாங்கள் இடஒதுக்கீடு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துன்றது வந்து இன்னும் ஒரு வருடத்துல வந்து தேர்தல் வரக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டில் அது எப்படிங்க சார் பிரதிபலிக்கும்?
அது தமிழ்நாட்டை பொறுத்தவரை சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது தொடர்ச்சியாக திராவிட இயக்கம் முன் வச்சுட்டு வர்றதுதான். திராவிட இயக்கங்களும் அதே போல் திமுகவும் இந்தியா கூட்டணி கட்சியில் உள்ள திருமாவளவன் போன்றோர் எல்லாரும் முன் வச்சுற ஒரு கோரிக்கை தான். இதுக்கு bjp ஒருபோதும் கிளைம் பண்ண முடியாது. கிளைம் பண்ணால் மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நூறாண்டு காலமாக இங்கே சமூக நீதியின் அடிப்படையில் ரிசர்வேஷன் வந்து இருக்குது. இடையில அதுக்கு வந்து பிரச்சனை வரும்போது தந்தை பெரியார் போராடி தான் அதை வந்து ஜெயிச்சார். அதனால் சமூக நீதி அப்படின்னாலே இங்கே உள்ள முற்போக்கு அமைப்புகளும் திராவிட இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும் அம்பேத்கர் இயக்கம் தான் அதற்கான சொந்தம் கொண்டாட முடியுமே தவிர பாஜக ஒருபோதும் அதற்கு சொந்தம் கொண்டாட முடியாது. மக்கள் அப்படி கொண்டாடினா அதை நிராகரிப்பார்கள். இப்போ நயினார் நாகேந்திரன், முருகன், எல்முருகன், அண்ணாமலை இவங்கெல்லாம் போட்டு பிராமின் இல்லாத பார்ட்டி மாதிரி காட்டுறதுக்கான ஒரு முயற்சியை அவர்கள் செய்கிறார்கள். அது ஒரு சின்ன அளவில் ஒர்க் அவுட் ஆனாலும் கூட ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து அவர்கள் bjp என்பது சமூக நீதிக்கு எதிரான கட்சி என்ற அடையாளம் தான் இன்னைக்கு வரை மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் bjp வேஷம் போட்டு வந்தால் அது உண்மையும் கூட. அதனால் வேஷம் போட்டு வர bjp வந்து மக்கள் நம்ப மாட்டார்கள் தமிழ்நாட்டில் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதற்கு ஆக்கப்பூர்வமாக ஏதாவது அவங்க பண்ணியிருந்தால் பரவாயில்லை. இடஒதுக்கீடு கேட்டு என்னைக்காவது அவங்க போராட்டிருக்காங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்டு என்னைக்காவது போராட்டிருக்காங்களா? ஒரு கருத்தரங்கு நடத்திருக்காங்களா? ராமர் கோயிலை இடிக்கணும்னு நீ பேசுனே இல்லை, ஆனால் எல்லா மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுன்னு என்னைக்காவது bjp வாயிலேருந்து வந்திருக்கான்னு சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் ஏதாவது போராட்டம் இருந்தால் சொல்லுங்கள். சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் பாருங்கள். இத்தனை வருஷம் எதுவுமே பண்ணாமல் திடீர்னு நாங்கள் சமூக நீதி காவலன் அப்படின்னு வந்தால் யார் இதை நம்புவா?